எல்லாரும் வணக்கங்க எல்லாரும் வணக்கம் வெல்கம் டு இன்ஸ்ட் பிளீஸ் தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் கம்பைன்டு சிவில் சர்வீசஸ் எக்ஸாமினேஷன் குரூப் ஒன் பி அண்ட் ஒன் சி சர்வீசஸ் இதற்கான நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க நன்றி டிஎன்பிஎஸ்சி இம்பார்ட்டன்ட் டேட் அண்ட் டைம் ஸோ டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் இருபத்தி மூணு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னைக்கு லாஸ்ட் டேட் அண்ட் டைம் ஃபார் சப்மிஷன் ஆஃப் ஆன்லைன் அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்ளிகேஷன் கரெக்ஷன் விண்டோ பீரியட் ஃப்ரம் டுவெண்ட்டி செவன் ஃபைவ் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் டு டுவெண்ட்டி நைன் ஃபைவ் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் டேட் அண்ட் டைம் ஆஃப் ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன் டுவெல் செவன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஓகே ஸோ படிக்கிறதுக்கும் ரிவைஸ் பண்ணுறதுக்கும் நல்ல ஒரு டைம் இருக்கு ஸோ எல்லாருக்கும் ஆல் தி பெஸ்ட் ஸோ ஓடிஆர் ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க அதே போல் ரினியூ பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க ஸோ வேகன்சிஸ் இருபத்தி ஒம்போது கொடுத்துருக்காங்க ஓகே போஸ்ட் அண்ட் வேகன்சிஸ் அசிஸ்டன்ட் கமிஷனர் டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷன் ஆஃபீஸர் எல்லாமே பெரிய பெரிய போஸ்ட்டுங்க

எல் Qualification அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ஓகே ஓகே போன்ற டாக்குமெண்ட்ஸ் உங்களுக்கு வேணாம் சொல்லுங்கள் இதை பற்றி டீட்டெயிலாக வீடியோ பற்றி கொடுக்குறோம் ஓகேங்களா supporting documents about the experience certificate name of the school designation period of service okay, okay. equivalence of qualification medical and physical standards but in candidate selected for appointment to the post will be required to produce a certificate of physical fitness to the appointing authority at the time of joining the post. Okay. Okay. So, thank you. Thank you so much.